மதனி மத்தோடுவாரே.
மதுனிய நாமத்தோட வாரேன், பருப்பு கடைஞ்சு மயிர புடுங்கி தாரேன். யாரா அந்த சர்ச்சி மாட்டை இங்க கொண்டு வந்தது? உடம்பு அது அவளோட அடிப்பு அப்படி. மிஸ்டர் கீரை முண்டை.
சொல்லுடா வெங்காய முண்டை.
நன்றி வெள்ளை போடு.
போடா பீ தின்னி முண்டை. யாரடா கீரை முண்டைங்கிற, பீ தின்னி முண்டைங்கிற?
உன்னை மெத்துல போட்டு அடிச்சிருவேன்.
ஏய் உன்னை படுக்க போட்டு நான் ஆச்சி போடுவேன் தெரியுமில.
நன்றி நீக்குற முண்டை.
போடா நீக்கிற புடிச்ச பயல.
ஏய் மத வாய் முன்னே வாத்தியார் இங்க வாங்க, இவளை ரெண்டு போடு போடு.
ஏய் வாய முடுறா. அஞ்சு பேரை கூப்பிடாத, ஐம்பது பேரை கூப்பிடு.
செக்ஸ் சொல்றா, ஏ சொல்றான். இவ்வளவு கூட்டத்தில் இருக்கக்கூடிய என் அண்ணன் தம்பிகளை பால் உணர்வை ஆக்குறாய்.
ஆமா பால் உணவு தூண்டுறதான் என் வேலை. அந்த பாரு கிளம்பிருச்சு பாரா. ஏய் ஏய் உனக்கு என்னாச்சு?
அவன் கண்டிலாம் தம்பி உன்னை நொங்காத்து போடுவேன்.
சொருவ வரியா?
சொருவ வரேன் சிங்கம்.
ஏய் ஏய்
இப்ப எதுக்குடா வந்த நீ முண்டை?
ஐயோ ஐயோ.
அண்ணனை வந்து எட்டி பார்த்துட்டு போறேன். இவ்வளவு புத்தர் இருக்கும்போது நீ என்னடி ராத்திரி நேரத்தில் பூச்சி?
நீர் கசிவு வந்தாதான் உடம்பு வீணா போன பையன், விளங்காத பையன், முள்ள மாதிரி பையன், முடிச்ச வைக்கு பையன் அப்படின்னா என்ன பண்ணுவ?
விஜி, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன சொல்லு ராதா? என்ன என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் என்ன இல்லாம செய்வேன்.
என்னைய போட்டு செய்வேன். பரவாயில்ல, வடச்சட்டி முண்டை.
போடா வீணா போன பையல.
ஏய் கொத்த யார்கிட்ட போக சொல்றேன்?
ஏ போடா கிட்ட ஆளி முகரையும் பாரு நல்லா.
மிருதங்காட்ட போலாம். அவன் மசரு இல்லை.
நீ போ, அண்ணன் மருமகன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன்லாம் வந்தானா மண்டையிலே முட்டுவான்.
ஆமா நீ மண்டையில முட்டு, அந்த அந்த ஆள் வேற யாரையாவது முட்டு.
டேஞ்சர் தஞ்சாவூர் மாட்டு அவன்.
ம்
ஏன் ஆம்பளை பத்தி என்ன நினைக்கிற?
நீ என் பொம்பளை பத்தி என்ன நினைக்கிற? எதுக்கு நீ தேவையில்லாம பேசுற?
பொம்பளை என்ன செய்வ?
என்ன புள்ள பெப்பேன், நீ என்ன பண்ணுவ?
புள்ள வைக்கும் போது சார்ஜ் ஏத்துவேன்.
நீ சார்ஜ் ஏத்தி குளிச்ச.
Sorry, Nokia touch cell. காவல்துறையா இருக்கிற பாரு, எங்க அண்ணனை பார், நடைய பார், உடைய பார்.
ஆஹா சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படி வராரு.
எங்க
ஏ செம்ம ஃபிகரா இருக்காரியா.
அண்ணே இந்த முண்டை மேல கணேஷ் போல கேஸ் ஓடனே,
ஏ ஏ ராதா ஏ போட்டு போட்டுடுங்க. இவன் மேல ஈப்டி சிங் பேச போடுங்க.
உள்ள கணேஷ் போல ஓட்டுறானே சொல்லிடுவேன். எங்க அண்ணன்
ஏ போடா, உனக்கு அண்ணனா எனக்கு மாமா.
லத்திய வச்சுட்டு செய்ய சொல்லிடுவேன். உலகத்திலே பயங்காட்டும் இந்த தமிழன்.
உலகத்திலேயே பயப்படாதவங்க நாங்க.
எப்படி சொல்ற?
நீ எப்படி சொல்ல?
ஏங்க
போங்க
நன்றி டனக்
முன்னாடி செய்ய.
முண்டை சட்டி ஓடல.
எப்படி நான் கண்டுபிடிச்சேன்?
தீபாவளிக்கு அவன் தான் சட்டி எடுத்து தரணும்.
ஏன்னா பலூன் எவ்வுதுடா. என்னடா அழகர்கள் குட்டியான மாதிரி இருக்கும்.
ஆமா ஒன்ன பாரு, மொன்ன பாம்பு மாதிரி இருக்க. இப்ப என்ன பார்த்தா குட்டியான மாதிரி தான் இருக்கும்.
என்னை ஆசீர்வாதம் செய்யும் மம்மி.
நிறைந்த காளமாட்டை பிடித்து உலக தமிழ் நாட்டுக்கே பயங்காட்டினவன் இந்த பாமர தமிழ்.
அது மாதிரி இந்த கறவை மாடு இல்லைன்னா காளை மாடால ஒண்ணும் பண்ண முடியாது. எங்கேயாச்சும் உங்களை தேடி நாங்க வர்றோமா? எங்களை தேடி தான் பின்னாடி மோப்பம் முடிச்சு நீங்க வரீங்க.
மாடை கண்டுபிடித்து தான் டோல்கட்டை கண்டுபிடித்தான்.
என்ன டோல்கேட்டு?
காளமாட்டை வச்சு தான் டோல்கட்டு கம்பியை கண்டுபிடிச்சேன்.
ஓஹோ, எப்படி சொல்றீங்க?
பசுமாடு is down, காளமாடு முஸ்மோன்னு கோமியம்.
ஆ கோமியத்தை குடிக்கலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதா?
கோமியத்தை ஏன் காளமாடு மோந்து வாக்குது?
எதுக்கு?
அதான் அதுக்கு வந்து மோடு செக்ஸ்.
ஓ மாவரகட்ட.
வேற டொங்கா சொல்றான், ஏ சொல்றான். அப்படி ஜம்ப் பண்ணும் போதுதான் this tollgate.
High
மரியாதையா நடந்துக்கிட்டேன்னா ஈ நெடுங்கோரத்தில் காசை வாங்கி உன்னை கொடுப்பேன், இல்லைன்னா உன்னை கண்டம் துண்டமா
இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஆட போட, உன் அலசலப்பு சலசலப்புக்கெல்லாம் பயப்படுறாள் நானா?
நான்
ஏய் ராதா, இதெல்லாம் அந்த ஒண்ணும் தெரியாத பிள்ளை வருது பத்தியா? அதை போட்டுட்டு மேடையில உருட்டு மிரட்டு. திருச்சி விஜி மேடையில வந்தானா நீயும் என்கிட்ட மண்டியிடணும். மருதமணி உள்ள இருக்கான் பாரு, வீணா போன பையா, அவனையும் என்கிட்ட மண்டியிடணும். ரெண்டு பையில ஒரு மணி நேரம் மண்டியிடுங்கடா.
பெருத்த அவமானம்னு
நான் சாடா. அவ மண்டி என்று சொல்றது அவ வேறு மாதிரி அங்கிள் சொல்றான். அந்த மாதிரி செய்ய முடியாது.
செஞ்சுதான் ஆகணும்.
நான் காப்பு கட்டியிருக்கேன்.
எப்ப நீ உட்காருப்பா, நான் உன்னையே சொல்லல, உட்கார் செவனேன்னு.
அவன் எதுக்கு வந்தேன் தெரியாம எந்திரிச்சு போனேன் தூக்க வச்சல.
ஓ கடவுளே,
ஏன்னா யூடியூப் இவங்க குளோஸ் பண்ணி எடுக்கிறாங்க. டேய், இதை பார்த்துட்டு என் பொண்டாட்டி ஏழு தடவை என்னைய கொல்ல பார்த்தான்.
தெரியுதுல்ல?
நான் குடும்பஸ்தேன்.
ஆ ஏன் மருதமணி குடும்பம்.
மருதமணி அப்படி கிடையாது. அவன் மருதங்குடி ஊக்காளி மாடு. அவனை அவுத்து விட்டேன், அவன் எங்கேயும் தவலாம். ஏன்னா இது வந்து சொந்த மாடு, ஒருத்தி வீட்டுக்காரன் மாடு. இந்தா லோனு தாட தோடு போட்டிருக்கேன் பாரு.
ஓ, கோயில் மாடு.
அவன் அப்படி கிடையாது, கோயில் மாடு. எந்த வயக்காட்டுல மேல யார் தண்ணியும் குடிக்கல.
இந்த கோயில் மாடையும் அடக்கக்கூடிய தில்லு என்கிட்ட இருக்கு, இந்த குடும்ப மாடையும் அடக்கக்கூடிய தில்லு இருக்கு. ரெண்டு மாடு ஒன்னா வந்து மோதுங்கடா பாப்போம்.
வருவேன், கட்டாயம் கொம்பை வருவேன்.
வாடா கொம்பனாது கும்பனாது வர சொல்லுடா.
கொத்தனாரா
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு உஞ்ச காடு.
அந்த நாடு
அதை விட இதுல சவுண்ட் நல்லா வருது.
நீ ஒரு மசுறு வாசிக்கணும் போறேன். இதுல அடிச்சுக்கிறார், அதுல கொஞ்சம் அடிக்கிற.
குழுவாலிலே மட்டு வந்தல்லோ, குழுவாலிலே வந்தல்லோ, மட்டு வந்து முத்தம் தந்தல்லோ. வாடா என்கிட்ட.
தேன் குடிக்க
நேரம் வண்டல்லோ வண்டல்லோ தேவதைக்கு சத்து வந்தல்ல வந்தல்லோ, ஓன வந்து யானை செஞ்சல்லோ செஞ்சல்லோ. மிஸ்டர் சூத்துவத்தி முண்டை.
நீ மேல வாசிக்க வரலடா புண்டை, கம்மாயில நண்டு பிடிக்கிற மாதிரி இருக்க. போடா.
எதுல வாசிக்கிற? ஆம்பளை புனிதமான பொருள், அதை வாசிக்க விட்டு குண்டியில வாசிக்கிற. ஏய் மருதமணி, உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இதுவும் தோழுது அதுவும் தோழுது.
அப்ப அது என்ன?
மாட்டு தோழி வாசிப்பேன்.
சண்டை மேளம் வாசிக்க கேரளாவில இருந்து வருகிறது அந்த இலை.
ஏ நல்லா இருக்கா?
அவன் கேரளாக்காரங்க மருந்தை குடிச்சிருவாங்க.
அடிக்க நல்லா இருக்கு. தங்கப்பாண்டி கண்ணா தரமாட்டேன் தரமாட்டேன் கேட்டா உனக்கு.
ஏ முண்டை துண்டு கூட வர்றாங்கடா.
நீ தா அடிக்கிறேன்ட்டு வேற இடத்துல அடிச்சு தொலைஞ்சிடாத.
இங்கே சண்டை மேளம் வாசித்து கொண்டிருக்கின்ற சண்டால பையன் மகன் தம்பி குச்சியை பிடிச்சி ஒரு தான்.
அண்ணே வெயிட்ட தாங்க முடியல இங்க வர்றேன்.
அதான் வெதர்ல அடிக்குது அது அப்படியே கண்ணு. ஏலே. இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற என் அண்ணன் யாரு தம்பி மஞ்சப்பல்ல அலசிக்கிட்டு அரைஞ்சு விடுவேன். மருதங்குடி ஏ ஏ நொப்ப முண்டை நகைச்சுவை நடிகராக பாத்துக்காரு.
டன் டனக்கன் டன்.
எதுக்கு போட்ட அவன் அவன் சொல்ல விட மாட்டான். என்ன
எந்த சாரே
எங்க நீ அடி அடிக்க வரலையா? பிடிக்க வந்தியா?
அவரை கூப்பிட்டு வாச்சு, அவரு இதுல வாசிக்கவா? கொண்டு வையா போயா.
நகைச்சுவை நடித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மருதமணி அவர்களுக்கு இ.நெடுங்குளம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவ நன்றி சொல்லு, நன்றி சொல்லு.
இந்த இவிட கேரளாவில் வந்து மேலாவாதிக்கும்
முத தமிழே கண்டாலும் திக்கு அடியே புடலங்க முண்டை
இவிட ஈ கூட ஈ நெடுங்குள்ள
இவட ஈ
அப்படி சொல்லக்கூடாது. ഇവിടെ കുറച്ച് പക്ഷേ നാം സംസാരം കേരളത്തിலிருந்து வந்து ஏ ஐயன் கோயிலுக்கு ஏ மேலண்ட கொட்டண்டதோ
எந்த சாரே
இவிட சம்பளம் தரலைன்னாலும் பரவாயில்ல, இவிட லேடியை என் கூட அனுப்பு.
എന്താ ചേട്ടാ லேடிയെ കുറച്ച് കവട്ടിലെ നക്കണ.
ஐயோ ஐயோ,
இவட பெண்குட்டிக்கு இருக்க அணைச்சு ஒரு உம்மத்துரு சாரே.
இப்படி ஒரு லேடி வந்ததுக்கு நான் மாத்திரை கம்மியா போட்டு வந்திருக்கேனே.
ஏய் நன்றி சொல்றா விஜி, உன்னைய கம்மாயில ஓட்டு உன்னை வெட்டி
ஐயோ ஏ இறங்கன்னு சரியான போறாம முடிச்சவன்டா அந்த பிள்ளை. பார்த்தா என்னை பொம்பளை. ஐயோ
கேரளாக்கு போறதுக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு.
ஐயோ,
சேட்டா இவ்வளவு நாள் எங்க இருந்தா சேட்டா?
இவ்வளவு நாள் இவட என்ன தமிழ்நாட்டுல வாய வாய பொத்துக்கிட்டு இருக்கு.
அது வாயிலே செஞ்சிருமா, அதான் வாயிலே பொத்துதோ.
அதுல தக்க தக்க தக்க. ஏ கண்ணா
கொக்கு வச்சேன் கொக்கு வச்சேன் கொக்கு பிடிக்க அந்த சிக்கு வந்து சிக்கி கிட்டா கட்டி புரைக்க ஏ மாட்டு போற போய் முதுகத்துல போய் ரூம் போடுங்க, இங்க வாங்களேன். ஏண்டா என்னைய பார்த்தா செக்யூரிட்டி மாதிரி தெரியுதாடா?
ஆ நீங்க பணம்
மிஸ்டர் எத்து பல்லு முண்டை நன்றி சொல்லு.
எங்களுக்கெல்லாம் இங்க பொன்னாட
அதே மாதிரி ஏன் நடுங்களே சொல்லு.
நெடுங்குளம் கிராமத்தில் இருக்க அத்தனை பெரியவர்களுக்கும்
மருதமணி சம்பளம் கொடுக்காம தெருவில் விட்டுருவேன்.
நான் இங்க வாங்கிட்டு போயிருவேன்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க போறான்.
அவர் தலைவர் தர விட்டுருக்கோம்.
நன்றி சொல்றா.
நன்றிடா,
இ.நெடுங்குளம் கிராமத்திலே வசிக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் இங்கே வெளிநாட்டில் உள்ள அத்தனை தமிழர்கள் கைபேசிக்கு யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் இருளாயம்மன் மைசெட்டு இளஞ்சம்பூர் அத்தனை பேருக்கும் வெளியூர் வந்து வருகை தந்த அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் இந்த பொன்னாடைய பூவாடையாக நினைத்து ஏற்றுக்கொள்கிறேன். மருதங்குடி ஏ
இங்க வாருன்னு இங்க என்ன நடக்குதுன்னு.
நான் முக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னடா என்ன கரகம் பிடிச்சவன் நான் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்? இதே மாதிரி சொல்லுங்க மிஸ்டர் சேட்டன்.
நன்றி சொல்லிட்டியா? எனக்கு பொன்னாட ஒருத்தனுக்கு நீ நன்றி சொன்னவர் உனக்கு நன்றி தம்பி.
சொல்லுபுடோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் நெடுங்குளம் கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெங்கும் ஏய் சும்மா இருமா எனக்கு சும்மா எங்களை எல்லாம் உலகமெங்கும் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய you hello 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 கேக்குதா? கொலா மட்டும்தான் கேக்குதா? ஸ்பீக்கர்ல கேட்கலையா?
பெட்டி என்னாச்சு பாருப்பா.
இந்த மைக்ல பேசுறீங்களா?
அவரவர் கையில் தொலைபேசியில் கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் Eaganathar ஐயா அவர்களுக்கும் எனது அன்பு தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி கல்லான் தங்கப்பாண்டி அவர்களுக்கும் ம் கீழே கொடுமலூர் தம்பி கனி அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நன்றி நன்றி வணக்கம். வா விஜய்.
இதுலதான் நீ அடிச்சு கிழிக்கலாம். வா. ஏ மருதமணி, அத ஒன்னதான் அடிச்சு கிழிக்க முடியும்.
இல்ல எனக்கு ரொம்ப நாள் ஆசை, என்னடா இந்த அடி அடிக்கிறாங்கன்னு பார்த்தா இது ரொம்ப இதா இருக்கு இருக்க, ஒன்னே காலையும் கனமா இருக்கு.
என்ன ஆசை? நல்லா இருக்கா? எங்க அந்த அடி எங்க அடி பாப்போம்.
இந்த மாதிரி இருக்கணும்.
சார பாம்புக்கு அணகொண்டா ஜோடியாம். நல்லா கரெக்டாக வந்து மாதிரி இருந்துக்கிட்டு
ஏன் இப்படி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறீங்க? உங்களுக்கு நாங்க என்ன பண்ணோம்? நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு நாங்க உங்களுக்கு தொழில் பண்றோம்ல, எதுக்கு கெடுக்குறீங்க ராதா?
இங்கே வா. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் பொம்பளையாலாம் உட்காந்துருக்கா.
இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலையே.
நாளைக்கு சாகிற மாதிரி இருக்கேன், அவனை போட்டு
பரவாயில்ல, நான் அவருக்கு உயிர் கொடுத்து எழுப்பிடுவேன்.
அவன் உயிர் கொடுத்தான்னா பல சீக்குக்கு அதிபதி ஆகணும். நீ
பரவாயில்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம்.
உடம்பு
ஐயோ இவ்வளவு மேல என்ன ஆடுது கூட.
நெடுங்கோளம் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, ஐயனாரு கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. அப்படி தப்பி தப்பி எச்சிய துப்பிட்டானடா.
குதிச்சு குதிச்சு செய்யறாரு.
நான் தாண்டா ஆடணும்,
ஏன் ஏன் நீ மட்டும் ஆடணும்?
நான் தான் ப்ரோ.
ஏன் நீ நீ மட்டும்தான் ஆடணும்? ஏன் நாங்க ஆடக்கூடாதா? உங்களுக்கு ஆட வராதா?
நீங்க ஆடுங்க, நான் ஆட்டி விடுறேன்.
ஆ ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு நீ விதி நீ வந்தாலே ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு
விஸ்வகரா
குஷ்புகாரா.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
திண்டுக்கல்ல தாண்ட மாட்டேன்.
வந்தது முதுகு துடுறா.
தூங்கிட்டீங்க.
நெடுங்கோள் அங்கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
நெடுங்குளம் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
என் ஜாதகத்திலே ஒன் கொலை, அது நீதான் மிஸ்டர் ஆறாரோ.
ஜாதகத்திலே ரெண்டு கொலை, வேப்பங்கொலை ஆலங்கொலை.
ஏன் ஜாதகத்துல கொத்தும் கொலையுமா இருக்கு.
கொத்த கொலையும் மாத்தா.
ஏலே பரவாயில்லையே, எந்த தண்டி டைல்ஸுக்கெல்லாம் ஒரு ஆள் பதிச்சுட்டானே. ஏலே ஒரு இன சேர்க்கையில் ஈடு பண்ணக்கூடாதுடா.
ரொம்ப பராபடுவியா?
விஜி கையை பிடிச்சி இழுத்தா வந்ததோல கீரை முண்டை, உன்னை போட்டு இழுக்க முடியுதா மயிறு மலை? ஏ ஓனே போடா.
என்னங்க அவர் கட்டி பிடிச்சிருந்த
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
வர்ற சனிக்கிழமையா இருந்துச்சுன்னா உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது.
ஆமா, வர்ற சனிக்கிழமை ஒரே உம்ப உம்பி சொல்லு.
ஏன் அன்னைக்கு தான் செய்வாரா?
ஒரே வார்த்தையில நாடகத்தை முடிச்சு விட்டானடா தங்கப்பாண்டி. நம்ம போறது நல்லது. அவன் ரொம்ப வெட்டு விட போறான்டா.
தலைவா
வாக்க வெட்டி வரப்பு வட்டி புள்ள நெடுந்தூரமா நடவும் நட்டு
வாக்கா வெட்டி வரப்பு வெட்டி புள்ளு.
வாக்கி வேண்டேன்.
கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி கல்லஞ்ச வண்டி ஆளா பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத வண்டி ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராம ராமா ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராம ராமா. ஒடுங்கி போச்சு காரு இத புட்டுக்கி யாரு?
ஒதுங்கி போக காரு, அதை ஒதுக்கி விட்டது யாரு?
காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நீ தரவா? கூடையில போடு வச்சா போட்டு வச்ச கட்டு, எதுக்கு நார பொண்ணுங்கெல்லாம் எதுக்கு நார கட்டு, எத்தனையோ நல்ல வண்டி பார்த்த வண்டி ஓட்ட வண்டி
ஓசனமாமா மாட்டிக்கிட்டு அவரமாமா.
ஏ மாட்டிக்கிட்ட ஏ ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா.
ஐயோ
அப்படியே தெரியுமே நல்லா.
நான் சொன்னல பாட்டுக்கு உங்க
இப்போதைக்கு ரெண்டு மாதத்துக்கு இறங்க மாட்டேன். ஏ தம்பி, இந்த நேரம்லாம் டச் பண்ணிட்டா ரொம்ப கோபம் ஆயிரும்.
பாட்டுக்கு உங்கன்னு சொன்னால மேடைக்கு
ஒரு நேரம் மாதிரி பின்னாடி ஆள் வச்சிருக்கியா, அடிச்சு போடுவேன், அடிக்க விட்டு போடுவேன். ஏ இப்ப தொடாத மாடு.
இங்கே வா வாங்கம்மா, உங்கள் பிள்ளையா வாங்க.
ஆஹா
ஏ மாடு பாயும்டா.
மருதமணி,
ஏ வாடி வாசல தொடாத மாட்டேன்.
மருதமணி நல்லா இருக்கா?
ஐயோ இப்படி ஒரு ஆண்டவன் எனக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்கேன்டா.
நீங்கள் இங்கனே இருக்க முதுகத்தில் போய் டீயும் பண்ணு வாங்கிட்டு வரேன்.
தங்கப்பாண்டியில எச்சிய ஒழுக வர்றாரு பாரு. ஐயோ தங்க தங்கப்பாண்டி ஒழுகிட்டாலும் பரவாயில்ல, Eaganathar சேர்ந்து ஒழுக வர்றாரு எச்சிய.
மருதமணி நல்லா இருக்கா? எப்ப பார்த்தாலும் இப்படியே செய்வீங்களே, மாத்தி செய்ய மாட்டீங்களா?
நீ வந்துட்டா எனக்கு அது ஒரு யோகத்தான்.
ஏலே என்னடா பனை மரத்தை கொண்ட கட்டில மொங்கு ஓட்டின மாதிரி.
எப்படி இப்படி ஏறுறதா?
ஏ உனக்கு ஏன்டா போறாமே இருக்கு? இரு தம்பி கொஞ்ச நேரம்.
ஐயோ
ஏய் இறக்கி விட்றி.
ஐயோ ஏறினா ஏ இன்னும் ஒன்று ஏறினது ஏற்ற இன்னும் ஒன்றரை நிமிஷம் ஆகும்.
ஏ இறங்கியா? ஏ ராதா கோபப்படுறான், இறங்கு.
இரு இரு
ஐயோ
இப்போதைக்கு இறங்க முடியாது.
இல்லை என்ன என்னடா டைம் போட்டு செல்லில் சார்ஜ் ஏற்றுன மாதிரி.
எப்பா செல்லுலப்பா டயத்தை பாருங்கப்பா.
ஆ கண்ணாண்ணே உனக்கு மூலமா உனக்கு முன்ன எச்சி விழுகுது கண்ணே.
டயத்தை ஏய் டயத்தை பாருங்க, நீ எதை பார்த்துட்டு இருக்க?
ஐயோ
டயத்தை பாரு, டயத்தை பாரு, ஒன்றரை
அண்ணே
இரு இரு இன்னும்
நிமிஷமா
சம்பளம் தரவே மாட்டேன்டா.
சம்பளம் வேணாம்ல, சம்பளத்தை வாங்கி எனத்த கண்டோம். கண்ணில் தங்கப்பாண்டி சம்பளத்தை வாங்கி எனத்த கண்டோம்.
மருதமணி, மருதமணி
காசு பாவத்துல மட்டும் ஈடுபடாத தம்பி, இந்த பாவம் பெரிய பாவம். அரை ஒரையா மட்டும்
மருதமணி, ஐயோ அவரை அடிக்காதீங்க.
விசுக்கரா
அடிக்கிறாந்த கூட அடி. விக்ஸுக்கறா நோத்தாக்கறா, என்னடா விக்ஸுக்கறா?
மடுவுக்கரா நம்ம குலசாமி கோவிலுக்கு விட்டாக தகவாண்டி. டேய்
நம்ம குலசாமி கோயிலுக்கு.
உன்னை கண்டா அதுக்கு தானே எனக்கு பச்சை நாவியா வருது.
அண்ணன் என்னண்ணே உனச்சு?
ஏ அண்ணன் புடுங்கண்ணே, என்ன எதுக்குடா நீ நீயும் சாப்பிட மாட்டேன்ற? சாப்பிடணும்னு
ஃபர்ஸ்ட் டைம் வாடகை எடுப்பேன்டா.
வாடகை எடுத்துட்டு வந்துட்டியா தம்பி? அதை போய் வாடகை எடுக்கிறவன உன்னை ஒரு ஆளை தாடா பார்த்துருக்கிய.
பறக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி. உறக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி. இறுக்கி பொத்திட்டு படுத்தா அட தாங்க மனசு இறுக்கி கொண்டு கிடைச்சா அது தாங்கவில்லை மனசு. மருதமணியா நல்ல வாருமையா, என்ன மாசமாக்க நீயும் வாருமையா. கட்டி தோல் கட்டி அரைச்சு கட்டி பாலு
ஏலே ஐயா ஆள் வர்ற மாதிரி இருக்குங்க.
தம்பி நான் எந்த டச்சும் பண்ணல தம்பி, நான் தொடக்கூட இல்லை.
ஏன் இப்போ என்ன பண்ண? என்னடா இது? இது வருங்காலம் இந்த புத்தர்கள்லாம் கெட்டு போயிடுவாங்கடா.
சரி சரி. ஏன் அவங்க அவங்க வயசுக்கு வந்து அவங்க பார்ப்பாங்க அந்த வேலையை. யாரும் அந்த மனுஷன் வேணாம்னு நிப்பாட்டிடுவாங்க.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகர் ரொம்ப அதிகம்
கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
மொத்த அசு ரத்தம் வர வச்சுட்டான்டா.
என்னடா ரத்த காவலாம் வாங்குது?
ஏன்டா ஒன்றரை கண்ணு முண்டை, ஒத்த கண்ணுதான் தெரியாதே.
ஆளுக்கு சொன்ன தம்பி, மாடு களத்துல பாயும் போது குட்டத்துல வராத மாடு பாப்போம்.
சுத்து ஊத்தி உள்ள வந்து உன்னை பொழக்கலைன்னா வர்றா.
ஏங்க அவரை உள்ள பொழப்பீங்க என்ன?
உன் வயசுக்கு என்னடி அவனை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க மயிர் மரம் உச்சக்காரி முண்டை.
ஏங்க நாங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடாதா?
நல்ல செனப்பரிச்சாலி மாதிரி இருந்துக்கிட்டு அவர் அப்படியே தகத்தலைவர் நீக்குறக்காரன் படத்தில் நடித்தவன்.
நீங்க வாங்க மருதமணி.
ஒன்றுக்கு வர்றதுக்கே டெய்லி எட்டு டானிக்கு ஏழு மாத்திரை போடுறது தெரியுது. அது போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா ஒரு சபையின்னு கூட பார்க்காம நான் அது
வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. உன் எண்ணம் என் வண்ணம் எல்லாமே என் சொந்தம். இரவும் பகலும் உனது வசம். வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே.
வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி உள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
ஆமா, இப்ப வண்டி நிறைய கண்ணா, வண்டி நிறைய மண்ணள்ளிட்டு மாடு கரை ஏறல, மாட்டை தட்டி கொடுக்குறாரு. இல்லை அந்த மாடு என்ன போக மாட்டேன்டா சொல்லுது.
டிசிப்ளின்.
அந்த மாடு ஆயிரம் டன்னா எத்தனாலும் போகும்டா. ஐயோ நல்ல மனசு, நீ நினைக்கிற மாதிரி நான் ஆள் இல்லாம போயிட்டேனே. உன் மனசுக்கு நான் தான்.
ஏன்
உருவவா
ஐயோ நீ உருவுனாலுங்க ஒன்னாகாதான்.
உருவவா
நெடுங்குளத்துல பயலுகளை சரி பண்றேன் உனக்காக.
உருவவா?
இளவட்ட பயலு சும்மாதான் இருக்காங்க.
அப்ப வர மாட்டீங்களா?
பாக்கு வெத்தல திருச்சி விஜிய தக்க தட்ட
வரி இல்லைன்னா சக சகன்னு டெய்லர் தச்சிருவார்.
அப்படி இல்லைங்க,
அது கத கதாடா.
பாக்கு வெத்தல மாத்தணும் மருதமணிய.
திருச்சி விஜிய தக்க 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 தக்க
ஏங்க
என்னங்க?
என்னங்க என்னங்க
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
குத்தராண்டி குத்தராண்டி மருதமணி குத்தராண்டி.
அந்த கடலை கொள்ள ஓரத்துல காடம் பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு.
என்னாச்சு? ஏய் நீ சாப்பிடுண்டா, அதுல ஏதோ விஷம் தடவிருக்கியா? சும்மா சொல்ல மாட்டேன்.
உன்னை தொடும் போது ஏதாவது சொல்றேன்னா நீ சாப்பிடு, நீ ஊக்காளி மாடு, நான் என்ன செய்ய?
ஐயோ தம்பி உண்மையிலே தர்மகர்த்தா. ஆமா, சோறு இல்லாதவங்களுக்கு சோறு ஓடுவியா, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பேன்,
பெருமையா சொல்லுனே
பணம் செலவுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா பணம் கொடுப்பேன்.
சொல்லுனே.
ஆனா எனக்கு உதவி பண்றான் பாரு, தினமும் ஒவ்வொரு பொம்பளையா சட்டா பண்ணி வர்றான்.
என்ன உதவி? ஏய் ராதா அந்த வேலை தான் பாக்குறானா? டேய்
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
என் அருகில் வா.
போ நீ போ, நீ போனாத்தே எனக்கு சம்பளம் கொடுப்பேன் போ.
இவ்வளோ நேரம் நீங்க பண்ணீங்க.
நேத்து ராத்திரி
விஜி, அண்ணன் செஞ்சது பூரா உன்னை ஒரு பொம்மையா நினச்சி உருட்டினேன்.
என்னங்க? ஆஹா, நீங்க
நான் உண்மையா இது பண்ணுவேன்.
அவன் நான் உண்மையா செய்வாரு.
ஆக ரெண்டு பேரும் செய்ய மாட்டீங்க.
அவனை மாதிரி நான் கிடையாது.
நான் என்ன மாதிரி கிடையாது. அவர் வந்து அப்படியே பிரட்டி விட்டு போயிடுவாரு.
நான் உனக்கு என்னைக்குமே உனக்கு நான் மாடா இருப்பேன்.
என்ன தலையில அடிக்கிறாரு?
தலைமாடு.
மண்டையில அடிக்கிறாரு.
அவன் மண்டையில அடி
ஏன்டா வைக்கிறமா? விஜி
என்னங்க
விஜி விஜின்னு எப்படா அதை குச்சிப்படுத்துவ?
ப்ரோ, லவ் வந்து ரொமான்ஸாக போனோம். உன் பாவாடை சைஸ் என்னடா?
பாவாடை எண்பது வாங்கிட்டு இது நூத்தி இருபதா இருக்கும்.
இரநூத்தம்பது மீட்ரு.
இந்த வருஷம் எடுத்து தள்ளனதான் இருக்கு பாரு.
விஜி, உன் வீட்டுக்கு வந்தவனே நான் அடுப்பாங்கடையில் ஒளிஞ்சுக்கிறேன்.
என்னங்க? ஏன்
நீ அடுப்பாங்கடையில ஒளிஞ்சுக்க, அரை மணி நேரம் கழிச்சு நான் பாயில பக்கத்துல படுத்து கிடப்பேன்.
நீ யார் பக்கத்தில்?
நான் அங்க சொன்னேன்.
தம்பி, இது என் சொந்த லவ்.
விஜி, நமக்கு ஏழு உள்ள போதும்.
ஏழு பிள்ளையா?
அப்புறம் நான் கூட கூட பேசவே இல்லைடா. இல்லை நான் அப்புறம் வாய்க்கு வந்தவன் குண்டக மண்டகா பேசவே இல்லைடா.
என்ன பேசுவீங்க?
ஏ ஏ இப்போ என்ன புடுங்கி தள்ளிட்ட ஏழு பிள்ளைக்கு போயிட்டா.
முன்னாடியே யோசிக்கிறேன்.
இன்னும் வயக்காடு தரிசா கிடக்கு உழுகாம அதுக்குள்ள கருதற்க போயிட்டாரு. கருதற்க போனாலும் போனாலும் ஏழு ஓகம் செய்ய பார்த்தாரு. இதை என்னைக்குடா நம்ம உழுக போறோம்? இன்னும் ஏழு வருஷம் ஆனாலும் உழுக மாட்டோம்.
பாத்துக்கிட்டே இருப்பீங்க.
வயக்காடை போதை போய் பார்த்து வந்துட வேண்டியதே.
உனக்காக நான் புளிச்சோறு கட்டி வருவேன்.
என்ன
ஆமா, அவன் புளிய கரைச்சு புளுத்து கிண்டி
புளுத்திய கிட்டியா? ஏ புளிய கரைச்சு புளுத்திய கிட்டியா?
என்னது?
புளிய ஊத்தி கிண்டி புளிச்சோறு கட்டி வருவாரு.
என்னை உனக்கு பிடிச்சிருக்கா
அது எப்படி பிடிக்காம இருக்கும் உடனே போய்?
அண்ணே? இதெல்லாம் உனக்குத்தான் நான் சொன்னேன்.
ஐயா தம்பி, நீ வேற, நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை தம்பி. நான் சும்மா சின்ன டாட்டா
ஏய், இவ்வளோ நேரம் நீ பண்ண அக்க போற எனக்கு தெரியும்.
ஐயோ
ஏய் குளுமை
நான் தான் இருக்கேன்ல.
நீ இருக்க, நான் இருக்க முடியாதே, நீ இருக்காத்தா.
மா
ஐயோ தம்பி, உன் காலில் கூட
அண்ணே, அத்தாச்சியை நல்லா பார்த்துக்கனே. ஏய் மரியாதை, இவ்வளோ நேரம் என்ன தடவை தடவைடா.
சரி, நான் சின்ன டாட்டாஜியை கூட உருட்ட முடியாத உண்டா இத்தாண்டி பணம்.
ஜோடி நல்ல ஜோடி, இந்த மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு.
ஏய் என்னை நம்மள அதுக்கு ஏமாந்தே வருவ நீ.
பரவாயில்ல, நீங்க எதுவுமே செய்யலைனாலும்.
இந்த வண்டி எஃப்சி எடுத்தாச்சு, நான் டிவி கட்டிக்கிறேன்.
ஏய் நீ டிவி ஓட்டு, டீசல் கூட போட்டு என்னால ஓட்ட முடியணுமே. ஐயா வாங்க, உனக்கு இருக்க முடியும், அந்த பிள்ளைக்கு இருக்க முடியும்.
என்னங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டீங்க, இப்ப ஏன் இப்படி பண்றீங்க?
ஐயா நான் நான் நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லத்தா, உனக்கு ஒரு கும்பிடு கூட போடுறேன். சம்பளம் இழந்த வண்டி அது பெரியம்மா மகன் வாங்க, அவளை நல்லா பாத்துக்கங்க தங்கச்சிய.
இப்போ அது உனக்கு என்ன வேணும்? வாங்க மச்சான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தடவிட்டு கிடந்தியா,
என்னது?
அடையாளம் தெரியாமையா?
அது பெரியம்மா மக செல்லம்மா வளர்ப்பேன்.
அத்தா
அதான் வருது அத்தா.
அத்தா
என்னடா தேர்ந்தாட்டு கொட்டினது மாதிரி இருக்க, கொலை கொட்டின மாதிரி.
மாமா.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?